புதினின் பறக்கும் அதிபர் மாளிகை அதிநவீன சொகுசு விமான சிறப்பு அம்சங்கள். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இல்யூஷன் IL-96-300PU என்ற அதிநவீன சொகுசு விமானத்தை பயன்படுத்தி வருகிறார். இந்த விமானம் பறக்கும் அதிபர் மாளிகை என அழைக்கப்படுகிறது. இதில் 4 என்ஜின்கள் பொருத்தப்பட்டுள்ளன. ஒரு முறை எரிபொருளை நிரப்பினால் 13,000 கிலோமீட்டர் வரை தரையிறங்காமல் பறக்க முடியும். நடுவானிலேயே விமானத்துக்கு எரிபொருளை நிரப்ப முடியும். அதிபர் புதின் விமானத்தில் மிகப்பெரிய கருத்தரங்கு கூடம், பல்வேறு அறைகள், சொகுசு படுக்கை அறை, தங்க முலாம் பூசப்பட்ட குளியலறை, மதுபான பார், உடற்பயிற்சி கூடம், மருத்துவ சிகிச்சை அறை உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் உள்ளன. எதிரிகளின் தாக்குதல் முறியடிக்கும் விதமாக விமானத்தின் அதிநவீன ஏவுகணைகள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த விமானத்தில் பறந்தபடியே அணுகுண்டு தாக்குதல் நடத்த அதிபர் புதினால் உத்தரவிட முடியும். இதற்காக விமானத்தில் சிறப்பு கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டிருக்கிறது. தகவல் தொடர்புக்காக அதிநவீன செயற்கைக்கோள் தொலைபேசி வசதி செய்யப்பட்டிருக்கிறது. தேவைப்பட்டால் எதிரிகளின் ரேடார் கண்காணிப்பிலிருந்து விமானத்தை மறைந்து போக செய்ய முடியும். இந்த விமானம் 55.35 மீட்டர் நீளம், 17.55 மீட்டர் உயரம் கொண்டது. இதன் எடை 250 டன் ஆகும். விமானத்தில் ஒரே நேரத்தில் 262 பேர் வரை பயணம் செய்ய முடியும். குறிப்பாக அதிபர் புதினின் பாதுகாவலர்கள், அதிபர் மாளிகை அதிகாரிகள், மூத்த மருத்துவர்கள் உட்பட 600 பேர் விமானத்தில் பயணம் மேற்கொள்வார்கள். புதினின் விமானத்திற்கு பாதுகாப்பாக சுகாய் 35 போர் விமானங்கள் இருபுறமும் அணிவகுத்து செல்லும். ஒருவேளை புதின் செல்லும் விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டால் ரஷ்யாவின் விமானப்படை தளங்கள் அல்லது நட்பு நாடுகளின் விமானப்படை தளங்களில் தரையிறக்கப்படும். ஒவ்வொரு பயணத்தின் போதும் இல்யூஷன் IL-96-300PU ரகத்தை சேர்ந்த மற்றொரு சொகுசு விமானமும் உடன் செல்லும். அந்த மாற்று விமானத்தில் அதிபர் புதின் பயணத்தை தொடர்வார். இந்திய சுற்றுப்பயணத்திற்காக நேற்று முன்தினம் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் இருந்து இல்யூஷன் IL-96-300PU விமானத்தில் அதிபர் புதின் டெல்லிக்கு புறப்பட்டார். அப்போது உலகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கானோர் அவர் விமானம் செல்லும் பாதையை ரேடாரில் கண்காணித்தனர். அவர் எந்த நாட்டுக்கு சென்றாலும் அங்கு தங்கும் ஓட்டலில் குளியலறை, கழிப்பறை பயன்படுத்துவது கிடையாது. அவருக்கான சிறப்பு குளியலறை, கழிப்பறை ரஷ்ய தொழில்நுட்ப நிபுணர்கள் அமைப்பார்கள். ரஷ்யாவிலிருந்து கொண்டு வரப்படும் உணவுப் பொருட்கள், அழகு சாதன பொருட்களை மட்டுமே அவர் பயன்படுத்துவார். அவரின் பயணத்திற்காக ஆர் செனட் ரக சொகுசு கார் சரக்கு விமானத்தில் கொண்டு வரப்படும். வெளிநாட்டு பயணத்தின் போது அதிபர் புதினை சுற்றி 4 அடுக்கு பாதுகாப்புகள் ஏற்பாடு செய்யப்படும்.